வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் PUDUVAI SUDHAKAR. இன்றைய தினம் காணொலி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, போய் ட்ரைகிளிசரைட் வேல்யூவை செக் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு அரசு மருத்துவமனையில் செக் பண்ணுறதுக்கும் வெளியே ப்ரைவேட்டில் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அரசு மருத்துவமனையில் கொஞ்சம் கம்மியாகவே காமிக்குது, ப்ரைவேட்டில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. எதற்காக இந்த மாதிரி இருக்கும்? இதற்கான வாய்ப்புகள் இருக்கா? சப்போஸ் அந்த மாதிரி வாய்ப்புகள் இருந்தால் அதற்கான காரணங்கள் என்னென்ன, இதை பற்றிலாம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்றைய காணொலி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரைகிளிசரைட் வேல்யூ எவ்வளோ வேல்யூ வரைக்கும் போகும்போது நம்ம மாத்திரை இல்லாமல் குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம், அதையும் இன்றைய காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இது நம்ம சேனல் PUDUVAI SUDHAKAR. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முதல்ல ட்ரைகிளிசரைட் வேல்யூனா என்னன்றதை புரிஞ்சுக்கணும். காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, ட்ரைகிளிசரைட் வந்து ரொம்ப வேரியபிளான வேல்யூன்னு சொல்லலாம். வேரியபிள் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ நம்ம பிபி எல்லாம் பார்க்குறோம், டெய்லி பிபி சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல. சுகர் நம்ம சாப்பிட்ற பொருளை வச்சு சுகர் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதே போல் ட்ரைகிளிசரைடும் நிறைய விஷயங்களை பொறுத்து வேரி ஆகும், சேஞ்ச் ஆகும். ஆனால் நம்ம குறிப்பிட்ட அளவுக்குள்ளே இருக்குதா இல்லை குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போதா அப்படின்றத மட்டும்தான் பார்க்கணும். சப்போஸ் நார்மல் ட்ரைகிளிசரைட் வேல்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 150க்கு கீழே இருக்கணும். சப்போஸ் உங்களோட வேல்யூ 150லேருந்து 200க்குள்ளே இருக்குதுன்னா அதை பார்டர் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கு ட்ரைகிளிசரைட் வேல்யூ 500க்கும் மேலே போதோ அவங்களுக்கு தான் மாத்திரைக்கான அவசியம் இருக்குன்னே சொல்லுவாங்க. அப்போது மாத்திரை யாருக்கு கொடுப்பாங்க? ஒரு 500க்கு மேலே ட்ரைகிளிசரைட் போகும்போது தான் மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியம் ஏற்படுது. அப்போது 200லேருந்து 300 போகும்போது என்ன சார் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபிசிக்கலாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம், டயட்டை கண்ட்ரோல் பண்ணலாம், பல்வேறு விஷயங்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது கண்டிப்பாக ட்ரைகிளிசரைட் வேல்யூ குறைஞ்சிரும். இப்போது நம்ம சப்ஸ்கிரைபரோட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வருவோம். அவங்க அரசு மருத்துவமனையில் எடுக்கும்பொழுது ஒரு 180 இருக்குது. வெளியில் போய் ப்ரைவேட்டில் பார்த்துருக்குறாங்க, அங்கே போய் 270 240 இருக்குது. மருத்துவர் சொல்கிறாரு உங்களுக்கு ட்ரைகிளிசரைட் அதிகமாக இருக்குது. அரசு மருத்துவமனையில் ஓகே பார்டர் லைன் லிமிட்டில் இருக்குது, உங்களுக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, இதற்கான காரணம் என்னன்னு கேட்டாங்க. 5 முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். இந்தந்த விஷயங்களை பண்ணும்போது ட்ரைகிளிசரைட் வேல்யூ அதிகமாகும். அப்படிப்பட்ட 5 விஷயங்களை தான் இன்றைய காணொலியில் இப்போ பார்க்க போகிறோம். முதல் விஷயங்க சாப்பாடு. இப்போது நீங்கள் ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே நல்ல ஹை சுகர் இருக்கக்கூடிய பொருளை சாப்பிட்டுட்டு போயிட்டு நீங்கள் ட்ரைகிளிசரைட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் அதை பார்த்து பயப்பட தேவையில்ல. நம்ம நேற்று என்ன சாப்பிட்டோம், பிளட் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டோம், அதற்கு முன்னாடி நாள் என்ன சாப்பிட்டோம், கடந்த 48 மணி நேரத்தில் என்னென்ன விதமான ஃபுட் பார்ட்டிக்கல் நம்ம சாப்பிட்ருக்குறோம், அதில் வந்து அதிகபட்சமான சுகர் அதிகமாகக்கூடிய கார்போஹைட்ரேட்னு சொல்லுவோம்ல, அது இருக்கக்கூடிய உணவுகள் அதிகமாக சாப்பிட்ருக்கோமான்னு செக் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். ரெண்டாவது விஷயம் ஃபாஸ்டிங்க. ஒரு சிலர் ப்ராப்பராக பிளட் டெஸ்ட்டுக்கு போகிறோன்னா ஃபாஸ்டிங்கில் போவாங்க.
ஃபாஸ்டிங்னா ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரத்துக்கு வரைக்கும் ஃபாஸ்டிங் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஃபாஸ்டிங்னால கூட உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் வேல்யூஸ் வரலாம். நல்ல ஃபாஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நார்மல் வேல்யூ வரலாம். இல்லை ஃபாஸ்டிங் இல்லாமல் ஒரு ஆவரேஜான ஃபாஸ்டிங்கோடு போகிறாங்கன்னு வச்சுக்கலாம், நைட்டு 11 மணிக்கு மேலே ஏதாவது சாப்பிட்ருக்குறாங்க, சுகர் அதிகமாக இருக்கிற ஒரு பொருளை சாப்பிட்ருக்கும் போது கண்டிப்பாக அவங்களோட வேல்யூ கொஞ்சம் அதிகமாகவே காமிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை பார்த்து பயப்பட தேவையில்ல. நம்மளோட ஃபுட்டு என்ன சாப்பிட்டோம் அப்படின்றத அசஸ் பண்ணாலே ஏன் ட்ரைகிளிசரைட் வேல்யூ அதிகமாக இருந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூணாவது முக்கியமான விஷயம் கூல்ட்ரிங்க்ஸு, ஆல்கஹால். இப்போது கூல்ட்ரிங்க்ஸ்லேயும் சேச்சுரேட்டட் சுகர் அதிகமாக இருக்குது. அது நீங்கள் 2 நாளைக்கு 48 மணி நேரத்தில் அதிகபட்சமான கூல்ட்ரிங்க்ஸ் ஏன்னா குடிச்சிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ட்ரைகிளிசரைட் வேல்யூ அதிகமாகும். ஆல்கஹால் கண்டென்ட் ஏதாவது எடுத்திருந்தாலும் உங்களுக்கு ட்ரைகிளிசரைட் வேல்யூ அதிகமாகும். ஆல்கஹாலை பொறுத்த அளவுக்கு சேச்சுரேட்டட் சுகர்னு ஆல்ரெடி நிறைய வீடியோ நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். மிக முக்கியமாக நீங்கள் ஒரு கம்மியான அளவு ஆல்கஹால் எடுத்தால் கூட ட்ரைகிளிசரைட் வேல்யூ கண்டிப்பாக அதிகமாக காமிக்கும். அதனால தான் நல்ல ஒரு லேபில் போய் நீங்கள் பிளட்டு கொடுக்க போகிறீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிவிடுவாங்க என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் ஃபுட்டு வந்து எவ்வளோ ஃபாஸ்டிங் இருக்கணும், எவ்வளோ நேரத்து ஃபாஸ்டிங்க்கு அப்புறம் பிளட்டு கொடுக்கணும், அதே போல் ஆல்கஹாலிக் ஸ்மோக்கிங் வந்து எத்தனை நாளைக்கு முன்னாடி இருந்து நிறுத்தணும், அப்படி எல்லா டீட்டெயிலையும் கொடுப்பாங்க. அதனால் ஆல்கஹால் இருந்தால் கண்டிப்பாக உங்களோட ட்ரைகிளிசரைட் வேல்யூ அதிகமாக தான் காமிக்கும். அடுத்து நாலாவது விஷயம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிங்க. நல்ல எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறவங்க ஒரு 2-3 நாள் எக்ஸசைஸ் பண்ணாமல் கொஞ்சம் அதிகப்படியான உணவோடு போயிட்டு பிளட்டு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட முன்னாடி இருந்த ட்ரைகிளிசரைட்டை வேறு இப்போ இருக்கக்கூடிய வேல்யூ வந்து கொஞ்சம் அதிகமாக காமிக்கும். ஏன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரெகுலராக செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ட்ரைகிளிசரைட் வந்து கம்மியாக இருந்தாலும் அவங்க நிறுத்திட்டு இம்மீடியட்டாக போய் பிளட்டு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது அதிகமாக காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹைட்ரேஷன், தண்ணீர் நிறைய குடிக்கிறது. தண்ணீரே குடிக்காமல் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நாளில் 3 லிட்டருக்கு மேலே தண்ணீர் குடிச்சிட்டு போயிட்டு நீங்கள் blood test கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் வேல்யூ வரதுக்கான வாய்ப்புகளே இருக்குது. நார்மல் மீன்ஸ் உங்களோட எக்ஸாக்டான வேல்யூ என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா மெடிசின்ங்க. சில மெடிசின்ஸு டயபெட்டிக்கான மெடிசனாக இருக்கும், இல்லை சுகருக்கான மெடிசின், கிட்னி ப்ராப்ளம் இருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மெடிசின் எடுக்கும்போது அந்த மெடிசின் எடுக்கிறதுனால கூட ட்ரைகிளிசரைட் வேல்யூவை ஓரளவுக்கு அதிகமாக காமிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த தைராய்டு பிரச்சனை இருக்கும். தைராய்டு அதிகமாக இருந்தால் கூட ட்ரைகிளிசரைடோட வேல்யூ அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து மற்ற விஷயங்களை பொறுத்து ட்ரைகிளிசரைட் வேல்யூ அதிகமாகிறதுன்னு சொல்லலாம். ஃபிசிக்கலாக உங்களுக்கு ட்ரைகிளிசரைட் இல்லாட்டாலும் உங்களோட வேல்யூ வந்து எலிவேட்டடாக காமிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து கடைசியாக நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ்ஸுங்க. நிறைய நேரம் ஸ்ட்ரெஸ்ஸோடு போய் எது செஞ்சாலுமே மாற்றங்கள் இருக்கும். ஸ்ட்ரெஸ் வந்து அதே போல் இங்கேயும் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் போய் ஒரு blood test கொடுத்தீங்கன்னா ட்ரைகிளிசரைட் வேல்யூவில் வேரியேஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வரலாம். இப்போ அவங்க ஒரு blood test கொடுத்துருக்குறாங்க, ஒரு 3 நாளுக்கு அப்புறம் இன்னொரு blood test கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த 3 நாளைக்கு முன்னாடி அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தது, இரவு வேளை உணவு என்னவாக இருந்தது, ஃபாஸ்டிங் ஒழுங்காக எடுத்திருந்தாங்களா, ஒருவேளை வந்து ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால் ஏதாவது இருந்திருந்ததா, இல்லை ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைச்சிருக்காங்களா, இல்லை மெடிசின்ஸ் ஏதாவது எடுத்திருந்து அதை மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்களா, இது எல்லாத்தையுமே அசஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு டெஸ்ட்டுக்கு இன்னொரு டெஸ்ட்டுக்கு நடுவில் ஒரு 3 நாள் வித்தியாசம் இருந்தாலே இந்த வேல்யூ வித்தியாசப்படும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னே சொல்லலாம். இந்த ரீசனில் எது உங்களோட ரீசன் அப்படின்றத பாருங்கள். ஸோ அடுத்த பிளட்டு கொடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொடுங்க. நம்ம சேனல் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கிறோம். ஒரு பிளட் டெஸ்ட் கொடுக்க போகிறீங்கன்னா என்னென்ன விஷயத்தெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும், எவ்வளோ நேரம் வந்து நீங்கள் வந்து ஃபாஸ்டிங்கில் இருக்கணும், வேறு என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயும் நான் கொடுக்குறேன், சென்று பாருங்கள். எல்லாத்துக்கும் மேலே ட்ரைகிளிசரைட்டை பொறுத்த அளவுக்கு நீங்கள் அதிகபட்சமான கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவு சாப்பிடும்போது உடம்புல முதல்ல அதிகமாகிற விஷயமே ட்ரைகிளிசரைடு தான். ஸோ இதை தான் ஃபஸ்ட்டு காமிக்கும். நீங்கள் அதிகப்படியான எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா முதல்ல குறையிறதும் ட்ரைகிளிசரைடு தான். ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கான ஒரு டயட்டிங் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் ட்ரைகிளிசரைடு தான் குறையும். அதேமாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா ட்ரைகிளிசரைடு வேல்யூ தான் குறையும். அதுக்கப்புறம் தான் உங்கள் கொலஸ்ட்ரால் குறையும். ஏன்னா உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலோடைய முதல் படி எதுன்னு பார்த்தோம்னா ட்ரைகிளிசரைடு. ஓகே சார், எல்லாமே கரெக்டு சார், இப்போ வந்து வேல்யூ வேரியேஷனாக காமிக்குதே, இப்போ என்ன பண்ணுறது, என்ன அசஸ் பண்ணுறது சொல்லுங்கள் அப்படின்னு. கண்டிப்பாக பயப்படாதீங்க. உங்கள் வேல்யூ ஒரு 450லேருந்து 500 கிராஸ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மெடிசின் எடுக்க வேண்டிய அவசியம் கூட இல்லைன்னு சொல்கிறாங்க மருத்துவர்கள். அது வரைக்குமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை அதிகப்படுத்தலாம், டயட் கண்ட்ரோல் பண்ணி பார்க்கலாம். உங்களோட லைஃப் ஸ்டைலில் மாடிஃபிகேஷன் ஏற்படுத்தும் பொழுது கண்டிப்பாக ட்ரைகிளிசரைட் வேல்யூவை எந்த ஒரு மெடிசன் இல்லாமல் குறைக்க முடியும். அதே போல் அடுத்த பிளட் டெஸ்ட்டுக்கு நீங்கள் போகிறீங்கல்ல, போகிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு பிளட் டெஸ்ட்டு போய் கொடுத்து பாருங்கள். இப்போ உங்கள் வேல்யூ குறைஞ்சிருக்கிறத நீங்களே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் பிளட்டு கொடுக்கும்போது என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அப்படியே வேல்யூ அதிகமாக இருந்தால் பயப்பட தேவையில்ல. உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், டயட்டை கண்ட்ரோல் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரைகிளிசரைட் வேல்யூவை மெடிசின் இல்லாமல் குறைக்கிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் மீறி லேப் டெஸ்ட்லேயும் தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சரியான முறையில் ஒரு டெஸ்ட் பண்ணலாம், தப்பான வேல்யூ காமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம மறுக்கவும் முடியாது. அதனால் யார் வந்து கரெக்டு யார் சரின்றதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ண முடியும்னு யோசிங்க. ஒரு சரியான லேபில் கொண்டு போய் கொடுங்க. ப்ராப்பராக அதுக்கான ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு பிளட்டு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸாக்ட் வேல்யூ என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குன்ற நம்பிக்கையோட மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் PUDUVAI SUDHAKAR. நன்றி, வணக்கம்.